charukeshi படம் உருவானதற்கு முக்கிய காரணமே Superstar Rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா வந்து சமீபத்திய மேடையில் பேசியிருக்காங்க. charukeshi படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து சமீபத்தில் நடந்தது. அந்த விழாவில் தான் சுரேஷ் கிருஷ்ணா வந்து இப்படி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒய்ஜி மகேந்திரன் அவர்களும் தலைவரை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசியிருக்காரு. அதாவது தலைவர் வந்து பல வருடமாக எனக்கு வந்து நிறைய ஆலோசனைகள் கொடுக்குறாங்க, அதற்கு அவருக்கு மிக்க நன்றி. சினிமாவில் நம்ம இவ்வளோ பணம் சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத விட இத்தனை நல்ல மனிதர்களை சம்பாதிச்சோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு ஒய்ஜி மகேந்திரன் பேசியிருந்தார். அடுத்ததாக சுரேஷ் கிருஷ்ணா பேசும்போது இந்த charukeshi நாடகத்தை படமாக மாற்ற சொன்னதே Superstar Rajinikanth அவர்கள் தான். அவர் தான் என்கிட்ட பேசும்போது நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கள், படமாக மாற்றுங்க, ரொம்ப சூப்பராக வரும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே இப்போ வந்து படம் ரொம்ப சிறப்பாகவே வந்திருக்கு, தலைவருக்கு மிக்க நன்றி அப்படின்னு சுரேஷ் கிருஷ்ணா வந்து பேசியிருந்தார். நல்ல படைப்புகளை தலைவர் வந்து பாராட்ட என்றைக்குமே தவறுறது கிடையாது. அது மட்டுமல்லாமல் மேலும் அதை வந்து மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுல தலைவர் வந்து பல யோசனைகள் கொடுக்குறாங்க. அப்படி தான் இந்த charukeshi படமே உருவாயிருக்கு.